நைன்டிஸ் டூ கே கிட்ஸ் எல்லாம் என்ன உடம்ப வச்சிருக்கோம், இந்த மனுஷனை பாருங்க. அப்புறம் இவர் யாரு தெரியுமா? அதான் ட்விஸ்டே. Don't judge a book by its cover என்பதை போல யாரையும் அவர்களின் வெளி தோற்றத்தை பார்த்து இவர்கள் இப்படித்தான் என்று சொல்லிவிட முடியாது. சிலர் பார்ப்பதற்கு ஒரு வகையிலும் ஆனால் நிஜ வாழ்க்கையில் வேறு ஒரு வகையிலும் இருப்பார்கள். எனவே யாரையும் அவர்களை பார்த்தவுடன் எடை போடுவது என்பது தற்காலத்தில் மிகவும் கடினமான ஒன்றாகவே உள்ளது. அதுபோலத்தான் தற்போது சோசியல் மீடியாக்களில் பரவி வரும் ஒரு புகைப்படம் மற்றும் வீடியோ அனைவரின் மத்தியிலும் இவர் யார் என்ற கேள்வியை எழுப்புகிறது. இந்த புகைப்படத்தினை நெட்டிசன் ஒருவர் பதிவிட்டுள்ளார். அதில் ஒரு பாடி பில்டர் போல ஒருவர் இடம்பெற்றிருக்கிறார். அவரை பார்க்கும்போது ஒரு திரைப்பட வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பவர் போலவும், சண்டை காட்சிகளில் வரும் மாஸ்டர் போலவும், மற்ற படங்களில் வரும் அடியாள் போலவும் இருக்கின்றார். ஆனால் உண்மையில் அவர் யார் என்றால் கேரளாவைச் சேர்ந்த இந்திய பின்னணி பாடகர் மற்றும் நடிகர் பாடலாசிரியர் ஜெயச்சந்திரன். அவர் பல்வேறு மொழிகளில் மொத்தம் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு மேல் பாடியிருக்கிறார். சில படங்களில் நடித்தும் இருக்கிறார். இவர் பாடி பில்டரோ ஆக்டரோ கிடையாது. இவரை பலருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இவர் பாடின பாடல்களை சொன்னால் இவரா அதுன்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு தற்போது இவர் ஆளே அடையாளம் தெரியாதது போன்று மாறியிருக்கிறார். அது மட்டுமின்றி இவர் பல நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் பாடல்களையும் பாடியிருக்கிறார். மேலும் இவர் பாடிய பாடல்கள் சில இன்று கூட இளைஞர்கள் மத்தியில் நீங்காத இடம் பெற்றுதான் உள்ளது. சமீபத்தில் இவர் சிறந்த பாடகருக்கான மழவில் மாம்பழ இசை விருது, பொடிமீஷா விருதை பெற்றவர். அதற்கு முன்பும் பல விருதுகளை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் மலையாள திரையுலகில் அவர் செய்த சிறந்த பங்களிப்பிற்காக மலையாள சினிமாவின் மிக உயரிய விருதான ஜேசி டேனியல் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. தென்னிந்தியாவின் மிகச்சிறந்த வெளிப்பாடு பாடகர்களில் ஒருவராக பரவலாக கருதப்படுகிறார். இரண்டு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் அவர் வென்றிருக்கிறார். இவர் பாடிய பாடல்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதோ இவர் பாடிய தமிழ் பாடல்களில் இன்றும் ரசிகர்களை கொண்டுள்ள பாடல்கள் சில. வைதேகி காத்திருந்தால் படத்துல ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு பாட்டை பாடினது இவர்தான். அது மட்டுமின்றி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, கொடியிலே மல்லிகை பூ, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், வெள்ளையாய் மனம் பிள்ளையாய், சொல்லாமலே யார் பார்த்தது, ஒரு தெய்வம் தந்த பூவே, இந்த பாடல்கள் அனைத்தும் இன்றும் கூட பல இடங்களில் தொலைக்காட்சிகளிலும் வானொலிகளிலும் பார்த்தும் கேட்டும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட காந்த குரல் ரசிகர்களின் மனதில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கும் பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்களின் புகைப்படம் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. எனவே ஒருவரை பார்த்தவுடன் எடை போடுவது என்பது கூடாது. ஒருவரை பற்றி முழுதாக அறிந்த பின் அவரை பற்றியும் அவர் செய்த சாதனைகள் குறித்தும் பேச வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. அது மட்டுமின்றி பல திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்களுக்கு கூட இவரை அடையாளம் தெரியவில்லையாம். அந்த அளவிற்கு உடற்பயிற்சி மேற்கொண்டு தனது உடலை வலுவாக வைத்திருக்கிறார். ஆனால் அவர் குரலில் இருந்து வரும் பாடல்களோ நம் அனைவரையும் மெய்மறந்து நிற்க வைக்கிறது.